இரும்புதலை ஸ்ரீ சந்தன காளியம்மன் ஆலயம் திருவிழா பக்தர்கள் பால்குடம், காவடி முளைப்பாரி எடுத்து வீதி உலா. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா இரும்புதலை கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சந்தன காளியம்மன் கோவில் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக பக்தர்கள் பால்குடம், காவடி முளைப்பாரி எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. வெண்ணாற்றிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம், செடில் காவடி, பறவை காவடி, முளைப்பாரி எடுத்து முக்கிய வீதிகள் வழியாக பக்தி பரவசத்துடன் கோவில் வந்தடைந்தனர். தொடர்ந்து அம்பாள் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் பக்தர்கள், கிராமவாசிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஏற்பாடுகளை இரும்புத்தலை கிராமவாசிகள் செய்திருந்தனர்.
நான் தான் சொன்னேனே, நான் தான் சொன்னேனே.